இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த திருப்புகழ் நமக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா? அதுவே அவ்வளவு ஒரு அற்புதமான கதை. 1871 கடலூர் நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸ் வருது. அதுல சிதம்பரம் நடராஜர் கோவில்ல தீட்சிதர்கள் தான் பூஜை பண்ணணும்னு அவங்க அந்த வழக்குல சொல்றாங்க. அதுக்கு சாட்சியா ஒரு திருப்புகழை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த திருப்புகள்ல 3000 வேதியர் பூஜை செய்யும் புரிக்கோவே அப்படின்னு ஒரு வரி இருக்கு. இந்த பாருங்க, திருப்புகழ் அருணகிரியாரே நாங்க தான் பூஜை பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு தான் அந்த உரிமைன்னு அந்த வழக்கு நடக்குது. இதை எழுத்தாளராக இருந்த வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளை கேட்கிறார். என்ன ஒரு சந்தம், என்ன ஒரு சந்தம், இந்த மாதிரி நிறைய பாடியிருப்பார் போலையே, இதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளை தேடி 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 கண்டுபிடிச்சுதான் நமக்கு திருப்புகழ் முதல்ல ஒரு 600 சில்லறை கொடுத்தார். அதன் பிறகு சில நூறு திருப்புகழ் கொடுத்தார். அவர் காலத்திற்கு பிறகு தணிகைமணி செங்கல்வராயன் பிள்ளை அதற்கு உரை எழுதினார். இப்ப நாமெல்லாம் திருப்புகழ் படிக்கிறோம், உரை எழுதுறோம்னா நம்ம முக்கியமா நன்றி கடன் பட்டிருக்கிறது வாத்தா சுப்பிரமணிய பிள்ளைக்கும் செங்கல்வராய பிள்ளைக்கும் கடலூர் கோர்ட்டுக்கும். கடலூர் கோர்ட்ல தான் அந்த கேஸ் வந்துச்சு. முத்து பாடு, ஒண்ணுமே தெரியாது சாமி, நீ பாடுப்பா. முருகன் துணை இருந்தால் ஒருவருடைய வாழ்க்கை எப்படி மாறும்னு பாருங்க. முத்தை தரு, இவ்வளவுதான் சொன்னா முருகன். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முக்திக்கோரு வித்துக்குருவரை என ஓதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்கத்தமரரும் அடிவேன பத்து தலை தத்தக்கடிதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுவருள் பட்சத்தோடு ரச்சித்தல்வதும் ஒரு நாளே தித்தித்திய ஒத்த பொறிபுற நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கட்கொண்ட டிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பறி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவர் இக்குத்திரிக்கடுக என போத கொத்துப்பறை கொட்டக்கிழமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப்புதை புக்குப்பிடி என முதுக்கூகை கொட்புச்சல நட்பற்றவனரை வெட்டி பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளேன்னு முடிச்சார். அவரே சொல்றார், சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்றார். அருணகிரியார் சொல்றார், எனக்கு பிரம்மன் ஒரு தலையெழுத்து எழுதியிருந்தாம்பா, முருகனுடைய கால் பட்டு அந்த தலையெழுத்து அழிஞ்சிருச்சுன்னு பாடல, பிரம்மனோட கையெழுத்து அழிஞ்சிருச்சுன்னு பாடுறார். பிரம்மன் என்ன பண்ணானா, நம்மளுக்கெல்லாம் நீ கஷ்டப்படணும், வறுமையில வாடணும், தரித்திரத்துல இருக்கணும், கல்யாணம் ஆகாம கஷ்டப்படணும், கல்யாணம் ஆகி கஷ்டப்படணும், புள்ளை இல்லாம கஷ்டப்படணும்னு எழுதிட்டான். முருகான்னு நம்ம கூப்பிட்ட உடனே முருகன் ஓடி வந்து என்ன பண்ணுவானா, பிரம்மன் கையெழுத்த அழிச்சிருவானா. அழிச்சிட்டா அது செல்லாது. நம்முடைய தலை எழுத்தை மாற்றி தரக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். திருப்புகள்ல எத்தனை எத்தனை பாடல்களை, அதுல முருகனே பாடின ஒரு திருப்புகழ் இருக்கு. ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் இருந்தா மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க தெரியுமா? தெரியும் உங்களுக்கு. யாருக்காவது சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தா தெரியும். மக்கள் கிட்ட தவறான ஒரு செய்தி பரவிருச்சுன்னா அது அவ்வளவு சீக்கிரம் சரி பண்ண முடியாது. ஒரு காலத்துல இப்ப செய்தித்தாளில் ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஆயுள் அன்னைக்கு மட்டும்தான். திரும்ப அந்த பேப்பர்லாம் கைக்கு வரப்போறதில்ல. பழைய பேப்பராக வந்தால் பஜ்ஜி சாப்பிட்லாம், அவ்வளோதான். இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பரவுதுன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் பொண்ணு ஜாதகத்தில் ஆகாது. அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன பண்ணணும், முருகனுடைய வாழ்க்கை நமக்கு எப்படி நமக்கு அதற்கான பரிகாரங்களை தருகிறதுன்னு சொல்கிறேன். ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குமா, அதனால பையன் வீட்டை வேணான்றாங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு தெரியும், செவ்வாய்னாவே முருகன். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தாவே கும்பிட வேண்டிய தெய்வம் முருகன். சூரியன்னா சிவன். நீங்க வயலூருக்கு போனீங்கன்னா நவகிரகத்துல நவகிரக அமைப்புன்னு ஒன்று இருக்கும்ல, அதை முத முதல்ல வடிவமைச்சவர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர் தான். நவகிரகத்துல சுக்கிரன் இங்க இருக்கணும், புதன் இங்க இருக்கணும் வடிவமைச்சது இடைக்காடர். இப்போ அந்த கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா சூரியனை பார்த்து தான் எல்லா கிரகமும் இருக்கும். எங்க? வயலூர்ல. ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் பிரச்சனைனா வயலூருக்கு போங்க, முருகனை போய் பாருங்க, சுவாமி மலைக்கு போங்க, திருச்செந்தூருக்கு போங்க. வயலூர் முருகனுக்கே பிடிச்ச ஒரு திருப்புகழை பாடுன்னு சொல்லும் போது சொல்றார், பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி என்னும் உக்கிர துரகமும் நீவ பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும் திக்கது மதிக்கவர் குக்குடமும் ரச்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்புடன் செப்பு. இது முருகன் பாடின திருப்புகழ். இந்த திருப்புகழ் முருகன் பாடினது. அருணகிரியார்கிட்ட எப்படி திருப்புகழ் பாடணும்னு சொல்லும் போது என்ன சொல்றாரு, வயலூரை வச்சு பாடுன்னு. சரி, இப்ப ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோமே, அதுக்கு என்னம்மா பண்றது அப்படின்னா நான் சொல்றேன், நீங்க உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. அதுவும் பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் என்பது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. இப்பெல்லாம் செவ்வாய் தோஷம், யாரை பார்த்தாலும் செவ்வாய் தோஷம். எப்படிங்க செவ்வாய் தோஷம்னு சொல்றீங்க அப்படின்னா, அம்மா 8ல இருக்கு அதனால செவ்வாய் தோஷம், 2ல இருக்கு அதனால செவ்வாய் தோஷம், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு நிறைய விதி உலக்கு உண்டு. இருந்தாலும் நீங்க முருகனை கும்பிட்டுக்கணும். சரி, இப்ப செவ்வாய் ராகு என்ன பண்ணலாம்? மேஷ லக்னம், கடகத்துல செவ்வாய் இருந்தா அது நீசம், நிஸ்பலம், ராகு கிரகணம் பண்ணிருக்கு. அதுக்கான கோவில் தான் திருவிடைக்கழி.
ஏன் தெரியுமா? ராகு பகவானே அங்க வந்து முருகனை பூஜித்ததாக தல வரலாறு சொல்கிறது. குரா மரத்தடியில இருப்பார் முருகப்பெருமான். இந்த ராகுன்றதை திருப்பி போட்டீங்கன்னா குரா அப்படின்னு வரும். ராகு வழிபட்ட முருகன் திருவிடைக்கழி முருகன். சரி, நாங்க நார்வேல இருக்கோம், ஸ்வீடன்ல இருக்கிறோம், நாங்க எப்படி திருவிடைக்கழிக்கு வர்றதுன்னா அதற்குரிய பதிகத்தை பாடினால் போதுமானது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ராகு கேதுன்னு சொன்னோன்னே ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும். டாக்டர் சிம்பல் பார்த்துருக்குறீங்களா? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இங்கிட்டு ஒரு பாம்பு, இங்கிட்டு ஒரு பாம்பு, நடுவில் ஒரு கோல் மாதிரி இருக்கும், அதை விட்டுருவோம். இங்கிட்டு ஒரு பாம்பு, இங்கிட்டு ரெண்டு பாம்பு சேர்ந்து இப்படி ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருக்கும். அதனே மருத்துவர்களுடைய சின்னம், அடையாளம், சிம்பல் அப்படியா? அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பாம்பு பிணைஞ்ச மாதிரி இருக்கிறது டிஎன்ஏ வடிவம். டிஎன்ஏ வடிவம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் சொல்றேன். அப்பா உடம்புல, அப்பா வழி தாத்தா பாட்டி உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் ஒரு பாம்பு, இன்னொன்னு அப்பா வழி ஜீன், இன்னொன்னு அம்மா வழி ஜீன். அப்போ ஒரு குழந்தைக்கு அம்மா வழி ஜீன், அப்பா வழி ஜீன்ல இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியமும் நோயும் வரும். இதுதான் டாக்டர் சிம்பல் சொல்லுது. டாக்டர் சிம்பல் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு பாம்பு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அப்பா வழி ஜீன், இது அம்மா வழி ஜீன், இது ஒருத்தவங்களுக்கு இருக்கும். அப்பாவுக்கு சுகர் இருந்தா பிள்ளைக்கு சுகர் இருக்கும்னு சொல்றாங்க. கோவில்ல நம்ம ராகு கேதுவை எப்படி வச்சிருக்கிறோம்? இப்படி ராகு, இப்படி கேது. அதே ராகு கேது அமைப்பு தான் டாக்டர் சிம்பல். நாளைக்கு போய் நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு மருத்துவம் டாக்டர் சிம்பல்னு வச்சிருக்கிறது தான் நம்ம முன்னோர்கள் கோவில்ல ராகு கேது சின்னமா வச்சாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க தெரியுமா? ராகுன்றது அப்பாவளி பாவ புண்ணியம், கேதுன்றது அம்மாவளி பாவ புண்ணியம். முன்னோர்கள் செய்த பாவமும் புண்ணியமும் அடுத்த வம்சத்தை வந்தே சேரும் அப்படின்றத ராகு கேது சொல்லுது. அதேதான் மருத்துவம், உடம்புல இருக்கிற ஆரோக்கியமும் நோயும் வருது. இப்ப நான் செவ்வாய் ராகுக்கு திருவிடைக்கழி முருகன் கோவில் சொன்னேன். செவ்வாய் கேது இருந்தா என்ன பண்றது? செவ்வாய் கேது இருந்தா என்ன பண்றது? கல்யாண தடைக்கு முருகனை மட்டுமல்ல பிள்ளையாரையும் கும்பிடணும். ஏன் தெரியுமா? முருகனுக்கு வள்ளிய கல்யாணம் பண்ணி வச்சதே பிள்ளையார் தான். முருகனுக்கு வள்ளிய பார்த்தோன்னா பிடிச்சிருச்சு. என்னென்னவோ போய் பேசி பார்க்கிறார், வள்ளிக்கு மனசு இறங்கல. அண்ணங்கிட்ட வந்து சொன்னார், பிள்ளையார்ட்ட வந்து சொன்னார், அண்ணா எனக்கு வள்ளிய பிடிச்சிருக்குது, நீ கொஞ்சம் உதவி பண்ணு. விநாயகர் யானை வடிவில் வந்தார். பயந்து போன வள்ளி முருகன் பக்கத்துல வந்து நிக்கிறா. இப்ப முருகன் சொன்னாரு, பயமா இருக்கா? ஆமா. என் கையை பிடி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணு, அப்பனா நான் உன்னை யானை கிட்ட இருந்து காப்பாத்துறேன். வள்ளி தயங்கினாள். யானை அப்படி முட்டுற மாதிரி விநாயகர் வரார். முருகன் சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணு. வள்ளி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான்.
முருகனுக்கு ஒரே சந்தோஷம், ஆனா விநாயகருக்கு கவலை. ஏன்னு கேளுங்க. விநாயகரை போங்கிறாராம் முருகன். இதெல்லாம் கந்த புராணத்துல வருது. என்னம்மா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீங்களேன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் கந்த புராணத்துல கச்சியப்பரே எழுதியிருக்கிறார். முருகன் இனிமே நான் பாத்துக்கிறேன், உனக்கு வேலையில நீ கிளம்புனாராம். விநாயகர் அந்த பக்கமா போய் தும்பிக்கை எடுத்து தலையிலேயே அடிச்சுக்கிட்டாராம். ஏன் தெரியுமா? என் தம்பிக்கு விவரமே பத்தல, அந்த பொண்ணு ஏமாத்திட்டா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணுனா பண்ணுனா, ஆனா உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவ சத்தியம் பண்ணல, அது என் தம்பிக்கு தெரியல, ஐயோ மறுபடியும் நான் அவனுக்கு உதவ போகணுமே அங்கேயே நிக்கிறார் பிள்ளையார். வள்ளி சொன்னா, நான் உன்னையவா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் அண்ணா அப்படின்னாரு முருகன். மறுபடி பிள்ளையார் ஓடி வந்தார். விநாயகர் தான் முருகனுக்கே கல்யாணம் நடக்க காரணம். அது அருணகிரியார் எப்படி பாடுறார் பாருங்க. கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருதிரல் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மரவேனே முத்தமிழ் அடைவினை முற்பட கிரிதலில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகடு சுப்புர மணிவடு அப்புணம் அதனடி இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே. முருகன் ஆசைப்பட்ட அடுத்த நொடி வள்ளியை திருமணம் செய்து வைத்தவர் விநாயக பெருமான் என்பதால், அப்ப செவ்வாய் கேது இருந்தா பிள்ளையாரையும் சேர்த்து கும்பிட்டுக்குங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
எங்க தாத்தா பாட்டி பண்ண பாவத்துக்கு நான் கஷ்டப்படணுமா? அருணகிரியார் சொல்ற வினைதான் என் செய்யும். சிம்மராசிக்காரர்களே, இந்த வந்துட்ட அஷ்டம சனின்னு தேடி வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். மீனராசி நேயர்களே, ஜென்ம சனி நகர மாட்டேன். மிதுன ராசி நேயர்களே, ஜென்மத்துல குரு வரட்டும், முருகன் இருக்கான், முருகன் இருக்கான், என்னை நாள் எதுவும் பண்ணாது, கிரகம் எதுவும் பண்ணாது, நான் செஞ்ச வினை எதுவும் பண்ணாதுன்னு ரொம்ப அழகா கந்தர் அலங்காரத்துல பாடி கொடுத்திருக்கிறார்.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.